ஹைப்பா, குட் மார்னிங். என்ன லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாப்பா, நான் வந்து குற்றாலம் போப்போறேன். ஒரு குட்டி ட்ரிப்பு தான் இது. என் பையன் வந்து இந்த ட்ரிப்ப அரேஞ்ச் பண்ணி எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன். 2 பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன மாரி. எனக்கு குற்றாலம், தென்காசிய சுத்தி நெறைய கோவிலுக்கெல்லாம் போகணும்னு ஆசை. நெறைய நேரம் போயிட்டு ஓடி ஓடி வந்துடுறோம். சில கோயில்லாம் போ மாட்டேங்கிறோம். அதனால தாம்பரத்துலேருந்து சிலம்பு எக்ஸ்பிரஸில தான் பையன் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தான். அதனால நாங்க வீட்லருந்து ஆட்டோல கிளம்பி தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ட்ரெயின் வந்து 9 ஓ கிளாக் அப்படின்னு சொன்ன மாரி. ஆனா நாங்க வீட்லருந்து சீக்கிரமே போயிடலான்னு 7 ஓ கிளாக்கே கிளம்பியாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. அங்க A2Bல சிம்பிளா ஒரு டின்னர் சாப்பிட்டாச்சு. அதாவது தோசை ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டோம். வீட்லருந்து சீக்கிரமே கிளம்புனதுனால சாப்பிடாமயே கிளம்பியாச்சு. இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நாங்க கிளம்ப போற ட்ரெயின் தான் சிலம்பு எக்ஸ்பிரஸ் தான் நின்னுகிட்டு இருக்கு. சரி வேகமா ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து செங்கோட்டையில நிக்கும். நாங்க வந்து நடுவுல வந்து தென்காசியில இறங்க போறோம். கடைசி இது வந்து செங்கோட்டை. இந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஹேப்பியா இருந்தது. என் பசங்கள ரொம்ப மிஸ் பண்ணேன். பொண்ணையும், பையன், நாய்க்குட்டி, பூனைக்குட்டி எல்லாரையும் மிஸ் பண்ணேன். ஆனாலும் எந்த டைமும் அவங்கள எதிர்பார்க்க முடியாது இல்லையா? நம்மளும் தனியா போக வரலாம் பழகிக்கணும். எப்பவுமே அவங்களுக்கு கூடயே தான் போறோம், வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலேயே 4 மணிக்கே முழிப்பு வந்துருச்சு. ஆனா எப்படா விடியும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு எந்திச்சு உட்காந்து ரிலாக்ஸா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம நார்த் இண்டியாலாம் போம்போது டீ, காஃபிலாம் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆனா இங்க ட்ரெயின்ல மார்னிங் ஒண்ணுமே வரல. சரி நம்ம இறங்கிட்டு அப்புறம் போய் காஃபி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தோம். ட்ரெயின்லேயே கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டோம் நாங்க. ப்ரஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அங்கேருந்து வந்து நேரா குற்றாலம் போறதுக்கு பதில் வந்து கோயிலுக்கு ஒண்ணுக்கு போயிட்டு போலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஒரு கோயிலுக்கு போயிட்டு ரிவர்ல குளிச்சுட்டு நம்ம அப்புறம் ரூமுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரூம் வந்து எங்களுக்கு 12 ஓ கிளாக் தான் கிடைக்கும். சரி இங்க 7:30க்கே இறங்கியாச்சு. சரி காஃபி குடிச்சிட்டு சிம்பிளா ஒரு டிஃபன சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போலான்னு சொல்லிட்டு இப்போ தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி வந்தாச்சு. நாங்க என்ன பண்ணோம், தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நடந்தே குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு போயாச்சு காஃபியை குடிச்சிட்டு. ஏன்னா வந்து ஆட்டோவில் போகிறத விட பஸ்லேயே போயிடலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். பஸ்ஸில் நம்ம போகிறதே இல்லை, அது ஊர் டவுன் பஸ்ஸில் போகிறதே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியாக இருக்கட்டுமேனு தென்காசியிலேருந்து குற்றாலத்துக்கு பஸ்ஸில் கிளம்பியாச்சு. ஒருத்தருக்கு 10 ரூபா தான். சூப்பராக எங்கே போகிறோன்னா தென்காசிலேருந்து குற்றாலம் போயிட்டு குற்றாலத்தில் வந்து பைக் ரெண்டல் கிடைக்குது. நாங்கள் நேற்றே மொதல் நாள் புக் பண்ணிட்டோம். நீங்கள் அதோட இது வந்து நான் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ வந்து தென்காசிலேருந்து குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. அந்த பைக் வந்து குற்றாலம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் கேட்குறாங்க. என்ன வண்டி வேணும்னு கேட்குறாங்க. வண்டியை பொறுத்து ரேட் வந்து மாறுபடுது. டிவிஎஸ் சாம்ப் அந்த மாதிரினா 500, மற்ற ஸ்கூட்டி அந்த மாதிரினா 600, 700. நாங்கள் வந்து ஜூபிட்டர் எடுத்தோம். ஜூபிட்டர் வந்து எங்களுக்கு வந்து 800 ஆச்சு. இதோ இந்த இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ராப்பராக பண்ணுறாங்க, நல்லா இருந்தது. சரி, நாங்கள் இப்போ வந்து குற்றாலத்தில் இருந்து நேராக எங்கே போகிறோன்னா கடையநல்லூரில் ஒரு சிவன் கோயில் போகணும். இங்கே குளிக்கலை, அங்கே கடையநல்லூர் சிவன் கோயிலில் ஒரு ரிவர் இருக்குது, அங்கே போய் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டூ வீலரில் நானும் இவங்களும் ஜாலியாக கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி கிளம்பிட்டு தென்காசி வந்துட்டு தான் கடையநல்லூர் போகணும் இல்லையா, அதனால தென்காசியில் ஒரு ஹோட்டலில் சிம்பிளாக ஒரு பூரி கிழங்கு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம சூப்பராக ட்ராவலை ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பைக் ட்ராவல்லாம் இங்கே பண்ணுவோம்னு நினைக்கவே இல்லை. சரி, ரன்னரும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. இப்போ வந்து கோயில்கிட்ட வந்தாச்சு, பரமகல்யாணி அம்மன் கோவில்கிட்ட வந்தாச்சு. இது வந்து தென்காசி கிட்ட வந்து எவ்வளோ தூரம் கிலோமீட்டர், ஒரு 18 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இந்த கோயில் வந்து இந்த ஊர் பேர் வந்து சிவசைலம். ரொம்ப நல்லா இருந்தது கோயில். இந்த கோயிலில் நாங்கள் ஆல்ரெடி முன்னாடி வரும்போது நைட்டு டைமில் வந்தோம், அதனால் கோயிலை சரியாக பார்க்கல. இப்போ வந்து சரி இங்கே ரிவர் இருக்குன்னு தெரியும், அதனால் ட்ரெயின்லேருந்து நேராக ஏறி காஃபியை குடிச்சிட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே தான் நாங்கள் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்ச் வந்து அப்புறம் ரூமுக்கு போய் மாற்றிக்கலாம். இங்கே வந்து இந்த ட்ரெஸ்ஸு காய விட்டு அப்படியே இந்த சாமி தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ரிவருக்கு வந்தாச்சு. வந்துட்டு நல்லா குளிச்சுட்டு திரும்ப ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தலையெல்லாம் வாரிட்டு, தலைக்கு தான் குளித்தேன், தலையெல்லாம் வாரிட்டு இது பண்ணிவிட்டு சாமி தரிசனத்துக்கு போக வேண்டியது தான். தண்ணி சில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப ஆழம்னு சொன்னாங்க. சரி, அதனால் நாங்கள் வந்து பக்கத்தில் கீழ் படியிலே நின்று குளிச்சுட்டு ஏஞ்சி வந்தாச்சு. ரொம்ப ஜாலியாக நல்லா இருந்தது. குட்டி பசங்கள்லாம் நல்லா ஆட்டம் போட்டு நீச்சல் அடித்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் கிராமத்தில் இருந்தால் இதெல்லாம் ஒரு ஹாப்பி. இதெல்லாம் நமக்கு சிட்டியில் கிடைக்காது. வேணும்னா ஸ்விம்மிங் பூல் போய் இது பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக அவங்கவுங்க கிராமம்லாம் இருந்தால் அது வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போய் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். மலை, அந்த ரிவரு, அந்த செடி, காற்று, கோவில் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. மூக்குலலாம் தண்ணி வேற போயிருச்சு. சரி, இப்போ தலையெல்லாம் வாரி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம். தலையெல்லாம் வாரிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு கிளம்பியாச்சு. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். ரொம்ப அழகாக இருந்தது கோயில். சரின்னு சாமிக்கு 2 மாலை வாங்கியாச்சு. வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. கூட்டமே இல்லைங்க, ரொம்ப காலியாக ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்து பொறுமையாக சாமி கும்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. நான் சாமியெல்லாம் வந்து வீடியோலாம் எடுக்கலைங்க. அம்மனுக்கு ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணி சாமி தரிசனம் முடிச்சுட்டு கொஞ்சம் அந்த இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப நல்லா அழகாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்தோம். ஸோ அவ்வளோதான். இப்போ நேராக இங்கேருந்து நம்ம கிளம்பி எங்கே போகிறோன்னா குற்றாலத்தில் இருக்கிற சாரல் ரெசார்ட். அங்கே தான் ரூம் போட்டிருக்கோம். என் பையன் நீங்கள் அங்கே இன்னும் போகலையா போகலையான்னு வேற கேட்டுட்டு இருந்தான். தோப்பா வந்தாச்சு, வேலை முடிஞ்சதுன்னு. அங்கே வந்து பருத்தி பால் இருந்தது. சூடாக குளிச்சுட்டு வந்து பருத்தி பால் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த ஆடு வந்து அந்த ரிவரில் இறக்கி குளிப்பாட்டினாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இது பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பினோம்? குற்றாலம் கிளம்பினோம். போகிற வழியெல்லாம் அவ்வளோ அழகாக மலையும் அதுவுமா ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் நெருங்க நெருங்க அந்த சாரல் வேற இருந்தது. கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு வாட்டி அந்த சீசன் டைமில் எல்லோரும் குற்றாலம் போக ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிறேனே இல்லை, போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த ஃபால்ஸில் குளிக்கிறதும், அங்கே விற்கிற அந்த ஃப்ரூட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுமே ஒரு சந்தோஷமாக நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் நிப்போமேன்னு வண்டியை விட்டு இறங்கி கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். காற்றுனா காற்று, வண்டியை ஓட்ட முடியல, அவ்வளோ ஒரு காற்று இருந்தது. காக்காலாம் வந்து காற்றுல வந்து அப்படி கிராஸ் கிராஸாக போகுது. அதால் நேராகவே பறக்க முடியல. சரின்னு ஒரு குட்டியாக வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்பியாச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சரி அப்படியே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டே ரூமுக்கு போயிடலாம், 12:30 ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே குற்றாலத்தில் பாண்டியன் ஹோட்டலில் வந்து ஒரு குஸ்காவும் ஒரு ரைஸு ஒரு மட்டன் சுக்கா ஆம்லேட் வாங்கி சாப்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு திரும்ப குளிச்சுட்டு திரும்ப கோயிலுக்கு போகணும், அதுதான் பிளானு. அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து குற்றாலத்தில் சாரல் ரெசார்ட் வந்தாச்சு. வந்துட்டு என்னமோ நம்ம வீட்டிலேருந்து வர மாதிரி பைக்கில் வந்ததுனால ரொம்ப ரிலாக்ஸாக இதுவாக இருந்தது. கார் பார்க்கிங் அது இதுன்னு எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் டூ வீலரில் பூந்து கிந்து வெளியே வந்துடலாம். அதனால் குற்றாலம் கூட்டம் பயங்கரமான கூட்டம். அன்றைக்கி சண்டேன்றதுனால சீசனுக்கு அப்படி ஒரு கூட்டம். ஆனால் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்கவுங்க சமைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வேனில் வந்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ ரூமு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரூம் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு இந்த குற்றாலம் வீடியோ இன்னும் கண்டினியூஸாக எல்லா ஊருக்கும் பற்றி வரும். குற்றாலத்தை சுற்றி இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போக போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கப்பா. அடுத்து அச்சன் கோவில், இந்த மாதிரி இன்னும் நிறைய கோவில்லாம் போக போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.